Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு ஹெல்த்தியான காரசாரமான carrot dosai செஞ்சுருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது போல் carrot dosai அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்டா நம்மளுடைய ஹெல்த்து நல்லா இருக்கும். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த கேரட் தோசைக்கு தேவையானது வெறும் பச்சரிசி அப்புறம் கேரட் மட்டுமே தாங்க. அப்புறம் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்தணும். இப்போ நான் 2 கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்திருக்கேன். இதுக்கு உளுந்து எதுவுமே தேவையில்லை. பச்சரிசி நான் நைட் ஊற வைக்க போகிறேன். இதோட நான் வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். காரசாரமாக இருக்கணும்னா வரமிளகா சேர்த்தணும். அதனால் ஒரு 5-6 வரமிளகா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 7-8 இருக்கும், அந்த அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். பிறகு காலையில் பார்த்தா எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு கூட தேவையானது என்னென்ன அரைச்சிக்கணும்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கேரட், நான் ஒரு 3 கேரட் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், இஞ்சி வந்து சின்ன துண்டு தான் வைக்கணும். நான் சும்மா அப்படி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதை எல்லாமே நம்ம அரைச்சிக்கணும். கட் பண்ணி வச்சு அரைச்சிக்கணும். பச்சாவே நம்ம அரைச்சிக்கணும். நம்ம எதுவுமே வறுக்க, அதாவது வதக்க தேவையில்லை. இப்போ எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ சீரகம் மிளகு இதோடு சேர்த்து நம்ம அரைக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அரிசி அது ஊற வச்சது எல்லாமே மூணும் சேர்த்து ஒன்றா நம்ம தனித்தனியாக நான் அரைச்சி அதுக்கப்புறம் ஒன்றா கலந்துக்கலாம். முதல்ல நான் கேரட்டு அண்டு வெங்காயம் இஞ்சி அரைச்சிக்கிறேன். பிறகு சீரகம் மிளகு அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக தான் அரைக்கணும். கொரகொரப்பாக அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. நல்லா நைஸாக அரைச்சி நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். பிறகு நம்ம அரிசி அரைச்சிக்கலாம். அரிசியும் வரமிளகாவும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. அதை எல்லாமே அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு உளுத்தம்பருப்பு போடக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம தோசை மாதிரி வார்த்துக்கல. இது கொஞ்சம் பாருங்கள் நீங்களே நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாமே அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ காய் அரைச்சி வச்ச கேரட் எல்லாமே இதில் சேர்த்திடலாம். தேங்காய், இஞ்சி, சீரகம், மிளகு எல்லாம் கலந்தது இதோட கலந்து விட்டுடலாங்க. இது ஒன்றும் தாளிப்பு தேவையில்லை. இந்த மாவுக்கு தண்ணியாக கரைச்சிருக்கணுங்க, ரொம்ப திக்னஸாகவே இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு சட்னி எந்த வித சட்னி வேணாலும் செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகா போட்டு ஒரு சட்னி தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றணும். தோசையை மேலாக இப்படி ஊற்றணும், தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி, அதாவது தண்ணியாக இருக்கணும். இந்த மாதிரி ஊற்றினா தான் கரெக்டாக சாஃப்டாக வரும்.
நம்ம உளுத்தம் பருப்பு போடாததுனால நாம் இப்படி தான் செய்யணும். இது வந்து உடனடியாக கூட 3 மணி நேரத்தில் ஊற வச்சு கூட செய்யலாங்க. நான் வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் செஞ்சேன், அவ்வளோதான். இது உடனடி தோசை மாதிரி தான். 3 மணி நேரத்தில் கூட செய்யலாம். மாவாக இருந்தால் உடனடி கூட செய்யலாம். வெறும் அரிசி மாவு இருந்தால் போதும். மிளகாத்தூள் போட்டு கூட செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றணும், அவ்வளவுதான். ஈஸியான முறையில் ரொம்ப ஈஸி தாங்க. இது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை, அவ்வளோதாங்க. இதுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்க சாஃப்டாக இருக்குங்க தோசை. நம்ம மொறு மொறுன்னு சுடணுன்னா உளுத்தம்பருப்பு எப்போ ஆஸ் யூஸ்வல் நம்ம இட்லி மாவு கரைக்கிற மாதிரி அரைச்சி கூட செஞ்சுக்கலாம். இது வந்து வெறும் பச்சரிசியில் செஞ்சதுனால இது மாதிரி தான் இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அருமையாக இருந்ததுங்க தோசை, காரசாரமாக இந்த அட்டகாசமாக இருந்தது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.